நாளா நடிச்சு நடிச்சு எங்க எல்லாரையும் இப்படி ஏமாத்திருக்கியேப்பா.
நான் உன்னை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன்னு நான் ரொம்ப பெருமையா நினைச்சுப்பேன் சூர்யா. அது அத்தனையும் ஒரே நாள்ல குழி தோண்டி புதைச்சிட்டியேடா. ரொம்ப சந்தோஷம். ஒரு பையனா இந்த அம்மாவுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்ட.
இனி ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்ல சூர்யா. மகா ரொம்ப கோவக்காரி, அவ ரொம்ப ரோஷக்காரி. அவளை திரும்ப கூட்டிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தான் அவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. ஆனா ஒண்ணு, இத்தனை நாள் இந்த வீட்ல சுயமரியாதை, கௌரவம், தன்மானம் இப்படி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவ இங்க இருந்ததுக்கு காரணம் நீங்க மட்டும்தான் சூர்யா. அதே மாதிரி இப்ப அவ இங்க இருந்து வேதனையோட போனதுக்கு காரணமும் நீங்க தான். இனி முடிவெடுக்க வேண்டியதும் நீங்க தான் சூர்யா.